அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதியதொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ரமலான் முதலாவது காலப்பகுதிகளில் ஏஎம்இ மீடியா நெட்வொர்க் மற்றும் யூனிஎஃப்எம் ஊடாக ஒரு நிகழ்ச்சி தொடர் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். இல்லாத ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்கப் போவதாகவும் உதவியல் வழங்கப் போவதாகவும் நாங்கள் கூறியிருந்தோம். அந்த வகையில் ஆஹ் ரமலான் கிராமம், அதாவது ஒலுவில் பாலமுனை ரமலான் கிராமம் என்ற ஒரு பகுதியில் இருந்து முதலாவது காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். அவர்களுடைய கஷ்டம் குறைகளையும் அவர்கள் அன்றாடம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு பெரியதொரு காணொலியை ஒரு சிறியதொரு சுருக்கமாக வழங்கியிருந்தோம். அதை நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள். அந்த வகையில் இரண்டாவதாக நாங்கள் அவர்களுக்குரிய உதவிகளை வழங்கியிருந்தோம். நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். ஆஹ் நாங்கள் ஒரு சிறியதொரு உதவியை கேட்டிருந்தோம். ஆனால் நீங்கள் ஒரு பெரியதொரு உதவியை வழங்கியிருக்கின்றீர்கள். அந்த உதவியினூடாக மூன்று மாவட்டங்கள், மூன்று ஊர்கள், மூன்று கிராமங்களில் நாற்பது குடும்பங்களுக்கு நீங்கள் வழங்கிய அந்த உதவிகளையும் மற்றும் எங்களால் முடிந்த ஒரு சிறிய தொகையை இட்டு நாங்கள் ஒரு பெரியதொரு உதவியை வழங்கி இருக்கின்றோம். அந்த வகையில் நன்றிகளையும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் என்று கூறிக்கொண்டு அந்த மக்களின் சார்பாக அந்த மக்கள் கூறியிருந்தார்கள். உங்களிடம் கூற சொல்லி ஆஹ் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அவர்களில் ஒரு சிலர் மாத்திரமே பேசியிருந்தார்கள். அந்த காணொலிகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் முதலாவதாக அந்த ஒலுவிலில் இருக்கக்கூடிய, ஒலுவில் பாலமுனை ரமலான் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளையும் அவர்களுக்குரிய பணத்தொகையினையும் வழங்கி அந்த காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். ஆனால் இந்த காணொலியை எங்களுக்கு வெளியிடுவதற்கு ஒரு சிறிய ஒரு சிரம் ஒரு சிறியதொரு சிரமத்தின் காரணமாக நாங்கள் அந்நோன்பு காலங்களில் இந்த காணொலியை வழங்க முடியாமல் இருந்தது. அந்த வகையில் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு அந்த காலப்பகுதியில் வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அந்த காணொலிகளை வெளியிடாமல் இருந்தால் கூட அந்த பணத்தொகையை வழங்கிய அந்த நபர்கள், அந்த பேர் குறிப்பிட வேண்டாம் என்று அந்த கூறிய அந்த நபர்கள் ஆனால் எங்களை இதுவரை ஒரு தொடர்பு கூட கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் எங்கள் உள்ள அந்த நம்பிக்கையின் காரணமாக வழங்கி இருப்பார்கள் என்று அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர்கள் இதுவரை ஒரு கேள்விகள் கூட கேட்காமல் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் எங்கள் மீது வைத்த அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் என்று கூறிக்கொண்டு நாங்கள் நீங்கள் வழங்கிய அந்த பணத்தொகையினையும் அந்த பொருட்களையும் நாங்கள் நோன்பு காலங்களிலேயே வழங்கிவிட்டோம். ஆனால் இந்த காணொலிகளை மாத்திரமே எங்களால் வெளியிட முடியாமல் இருந்தது. அதனை தொடர்ந்து நாங்கள் தற்பொழுது இரண்டாவதாக வழங்கியிருந்தோம். அனுராதபுரம் ஹொரவ்பொத்தான அங்குநொச்சி என்ற ஒரு முஸ்லிம் கிராமத்திற்கு சென்று நாங்கள் அந்த காண அந்த பொருட்களையும் அந்த பணத்தொகையினையும் அரிசி அரிசி பொதிகளையும் வழங்கியிருந்தோம். அந்த காணொலிகளை பார்ப்போம்.
தற்பொழுது நீங்கள் பார்வையிட்டு வந்திருப்பீர்கள். நாங்கள் இரண்டாவது கட்டமாக வழங்கிய, அதாவது அனுராதபுரம் ஹொரவ்பொத்தான அங்குநொச்சிய என்ற ஒரு முஸ்லிம் கிராமத்திற்கு வழங்கிய அந்த உதவிகளை நீங்கள் இரண்டாவது கட்டமாக வழங்கிய அந்த உதவிகளை பார்வையிட்டு வந்திருப்பீர்கள். அந்த வகையில் மூன்றாவது கட்டமாக நாங்கள் வழங்கியிருந்தோம் புத்தளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரத்மலாய பாலாவி அல் காசிமி சிட்டி, அதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருந்து கொண்டிருக்கின்றது முல்லை ஸ்கீம் என்ற அந்த கிராமம். அந்த கிராமத்திற்கு சென்று நாங்கள் இந்த உதவிகளை வழங்கியிருந்தோம். அந்த காணொலிகள் மிக விரைவில் உங்களை வந்து சேர்ந்தடையும். நீங்கள் கேட்கலாம், ஏன்னடா நீங்க இப்படி ஊர்ல இருக்கிற ஊரிலேயே இப்படி பல பேர் இருப்பாங்க, நீங்க ஏன் வந்துட்டு நீங்க வெளியூருக்கு போய் செய்றீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. ஆனா நாங்க வ- வெளியூர்களுக்கு வழங்கியதன் காரணம் என்னன்னு சொன்னா, ஊர்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த அயலவர்களினால், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அவர்களினால் பல உதவிகள் கிடைக்கக்கூடும். அதாவது பல உதவிகள் கிடைக்காவிட்டாலும் ஒரு சிறியதொரு உதவியாவது கிடைக்கக்கூடும். ஆனால் இப்படியான மக்களை நாங்கள் தேடி சென்று கொடுக்கும் பொழுது கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இப்படியான மக்களை பல அநேகமானவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் தேடி கொடுக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் இருக்கக்கூடிய இடங்களே மிக மிக தொலைவில், அதாவது பிரதான வீதியிலிருந்து சுமார் ஒன் ஒரு நான்கு கிலோமீட்டர்கள், பத்து கிலோமீட்டர்கள் இப்படி உள்ளே இருக்கின்றார்கள். இவர்களை தேடி கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு என்பதன் காரணத்தினால் எங்களுடைய குழுவினூடாக நாங்கள் அலசி ஆராய்ந்து இப்படியான மக்களை தேர்ந்தெடுத்து இருக்கின்றோம். இப்படியாக பல மக்கள் இலங்கை முழுவதும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்வதற்கு இன்ஷா அல்லாஹ் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு மிக விரைவில் உதவிகள் செய்வோம். உங்களுக்கு தெரிந்த உங்கள் ஊர்களிலும் இப்படியாக பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் எங்களை இன்பாக்ஸ் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். அல்லது எங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் எங்களுடைய முகநூல் பக்கங்களில் அல்லது யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் ஆகிய பல இடங்களிலும் நீங்கள் எந்த சோசியல் மீடியாவுக்கு சென்றாலும் அல்லது என்னை தொடர்பு கொள்ள முடியும். ஆர்ஜி அத்தீஃப் என்ற எங்களுடைய ஐடி நூடாக என்னை தொடர்பு கொள்ள முடியும். அதனை தொடர்ந்து நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை இன்னும் ஒரு காணொலியில், ஒரு புதியதொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர்ஜி அப்துல் அமீர் முகமது அத்தீஃப். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் and I போவன்.